இலங்கை மத்திய வங்கியின் எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இலங்கை வங்கியால் இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் அண்மையில் வெளியிடப்பட்டுள்ளது. வெளியிடப்பட்ட புதிய இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவினால் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டது. நீண்டகால இடைவெளிக்கு பிறகு வெளியிடப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் இதுவரை வெளியிடப்பட்ட நாணயத்தாள்களில் உள்ளடக்கப்படாத பல புதிய அம்சங்கள், தொழில்நுட்பங்கள் என்பவற்றை உள்ளடக்கி அனைவரையும் ஈர்க்கக்கூடியதாக அச்சிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் வெளியிடப்படும் நாணயத்தாள்களின் வடிவமைப்பினை ஒத்ததாக, குறிப்பாக நிறத்திலும் சரி வடிவத்திலும் சரி உள்ளடக்கப்பட்ட சில முறைகளிலும் இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாளானது சர்வதேச நாணயத்தாளின் தரத்தில் அமையப்பெற்றுள்ளது. ஐம்பது மில்லியன் இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள்கள் மக்களின் புழக்கத்திற்காக வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பயன்பாட்டில் உள்ள ஏனைய நாணயத்தாள்களைப் போன்று இதுவும் நூறு சதவீதம் கொட்டுனால் வடிவமைக்கப்பட்டதாகும். இந்த பணத்தாளானது பிரதானமாக நீல நிறத்தினை கொண்டமைந்ததாக காணப்படுகின்றது. நூற்று ஐம்பத்தொரு மில்லிமீட்டர் நீளமும் அறுபத்தேழு மில்லிமீட்டர் அகலமும் கொண்டதாக இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தெட்டு என்ற திகதியில் இந்த பணத்தாள் அச்சிடப்பட்டுள்ளது. சிபி என்ற சீரியல் இலக்கத்துடன் நாணயத்தாளின் முன்பக்கத்தில் மூன்று நீள் சதுர வடிவத்தில் அமைந்த ஒரு அமைப்பு புதியதொரு விடயமாக காணப்படுகின்றது. அதாவது ஐந்து மில்லிமீட்டர் அளவில் அமைந்த இந்த நீள் சதுர அமைப்பில் கொழும்பு வெளிச்ச வீட்டு மணிக்கூட்டு கோபுரத்தின் படமும் இரண்டாயிரம் என அச்சிடப்பட்ட இலக்கமும் காணப்படுகின்றது. இதனை விட மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த நீள் சதுரம் நேரே பார்க்கும் போது நீல நிறமும் கொஞ்சம் சரித்து பார்க்கும் போது பச்சை நிறமுமாக தோற்றமளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளமை அனைவரையும் கவரக்கூடிய அம்சமாகும். நாணயத்தாளின் உள்ளே வடிவமைக்கப்பட்டுள்ள இழைகளினால் இவ்வாறான இரு நிறம் வெளிப்படுத்தப்படுகின்றது. போலி நாணயத்தாள் உருவாக்கத்தை தடுக்கும் விதமாகவும் நாணயத்தாளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலும் இந்த புதிய முறை இலங்கை மத்திய வங்கியினால் புகுத்தப்பட்டுள்ளமை பாராட்டத்தக்கவோர் அம்சமாகும். இந்த நாணயத்தாளில் இலங்கை மத்திய வங்கியின் தலைமையக கட்டிடம், இலங்கை வெளிச்ச வீட்டு மணிக்கூட்டு கோபுரம், கொழும்பு நகர கட்டிடங்கள் போன்றவற்றின் படங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. நாணயத்தாளின் இரு பக்கங்களிலும் எழுபத்தைந்தாம் ஆண்டு நிறைவினை பிரதிநிதித்துவப்படுத்தும் இலங்கை மத்திய வங்கியின் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த நாணயத்தாளை மின்சார வெளிச்சத்தில் பார்க்கும்போது வேறு விதமாக தோற்றமளிக்கும் தன்மையில் புதிய தொழில்நுட்பம் புகுத்தப்பட்டுள்ளமை மற்றும் ஒரு சிறப்பம்சமாகும். அதேபோன்று பார்வை குறைபாடுடையவர்கள் அடையாளப்படுத்தும் வகையில் நாணயத்தாளின் இரு பக்கங்களிலும் ஆறு கட்டங்கள் உட்புகுத்தப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் இரண்டாயிரம் ரூபாய் தாளின் முன்பக்கத்தில் காணப்படும் அம்சங்களாகும். அதேபோன்று இந்த தாளின் பின்பக்கத்தில் பல வட்ட வடிவான உருவங்களுடன் இணைந்த இலங்கை வரைபடமும் காணப்படுகின்றது. இந்த இலங்கை வரைபடத்தின் மேல் நீல அல்லி மலர் காட்சியளிக்கின்றது. இலங்கை மத்திய வங்கியின் எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வெளியிடப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் வரலாற்றில் இதுவரை வெளியிடப்படாத புதிய தொழில்நுட்பங்களை உள்ளடக்கியதோடு பாதுகாப்பான முறையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.